உங்க கேமரா நல்லா இருக்கும்ல? உன் கேமரா நல்லா இருக்கும்ல?
இல்ல,
சுமாராக தான் இருக்கும்.
போட்டோ நான் எடுக்கிறேன், நீங்க வீடியோ எடுங்க.
சும்மா அப்படியே போட்டு லைவ் போட்டு விட்றலாம். உன் கேமரா நல்லா தான். இதான் கிளம்புறேன், அவ்வளோதான்.
இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஊக்கமுடனே போர்முகமாய் வாக்குத்தத்தத்தை பற்றிக் கொண்டு நோக்கமையெல்லாம் நேர்மையாக்கி கேட்கும்படி கிருபை செய்யும். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். இடைவிடாமல் ஜெபம் செய்ய இடையூறெல்லாம் நீக்கிவிடும். தடையில்லாமல் உந்தன் பாதம் கடைசி மட்டும் காத்திருப்போம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம். ஜீவியத்திற்கு இதுவே சட்டம்.
திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது, திருமொழிகள் தொண்ணூற்றி ஏழு தொடங்கி நூற்றி ஐந்து முடிய. ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்தனை பற்று பற்று கொண்டுள்ளேன். நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கின்றேன். என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கியது உமது கட்டளை ஏனெனில் என்றென்றும் அது என்னோடு உள்ளது. எனக்கு அறிவு புகட்டுவோர் அனைவரினும் நான் விவே- விவேகமுள்ளவனாய் இருக்கிறேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகளை நான் சிந்திக்கின்றேன். முதியோர்களை விட நான் நுண்ணறிவு நுண்ணறிவு பெற்றுள்ளேன். ஏனெனில் உம் நியாயமானவைகளை கடைபிடிக்கின்றேன். உம் வாக்கை கடைபிடிக்குமாறு தீய வழி ஏதாகிலும் நான் கால் வைக்காது பார்த்துக் கொள்கிறேன். உம் நீதி நெறிகளை விட்டு நான் விலகவில்லை. ஏனெனில் நீர்தாமே எனக்கு கற்றுத்தந்தீர். உம் சொற்கள் என் நாவுக்கு எத்தனை இனிமையானவை, என் வாய்க்கு தேனிலும் இனிமையானவை. உம் நியாயங்களால் நான் நுண்ணறிவு பெறுகிறேன். ஆகவேதான் பொய் வழிகளை அனைத்தையும் நான் வெறுக்கிறேன். என் காலடிக்கு உம் உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம்முடைய சபையை சார்ந்த திரு எல் எஸ் சாலமன், திருமதி சீலா அவர்கள் அருமையான ஒரு அர்ப்பணிப்பின் பணியை செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், மிக சிறப்பான ஒரு ஜெபிக்கும் இடத்தை நமக்கு ஆயத்தம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அருமையான ஆசிரியர் ஓய்வு பெற்றவுடன் ஏதாவது கோயிலுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கெபியை மிக சிறப்பாக நாங்கள் எங்கள் குடும்பத்தின் சார்பாக பொருத்தனையோடு கட்டித்தருகிறோம் என்று சொல்லி மிக அருமையாக இந்த நாளிலும் இன்னும் நூறு சதவீதம் நிறைவடையவில்லை, எழுபத்தைந்து சதவீதம் நிறைவடைந்திருக்கிறது. ஆனாலும் இன்று ஆண்டுடைய இறை வார்த்தையை வைக்க வேண்டும் என்பதற்காக இன்று சபை மக்களாகிய நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். அன்பு குடும்பத்தை சபையின் சார்பாக நாங்கள் கரங்களை தட்டி அன்போடு வாழ்த்துகின்றோம். கர்த்தர் உங்களுடைய பொருத்தனைகளை நிச்சயமாக நிறைவு செய்வார். இந்த இடம் ஒரு ஜெபிக்கின்ற ஒரு இடம், இந்த இடம் ஒரு அற்புதத்தின் இடம், இந்த இடம் அநேக மக்கள் ஆசீர்வாதம் பெறுகின்ற இடம். ஆகவே இந்த திருமறையை நாம் வைக்கின்ற பொழுது அவருடைய இறை வார்த்தைகள் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமும் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக அமையவும், இந்த திருமறையை பார்க்கின்றவர்கள் அனைவருமே ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தை பெற்றுக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த திருமறையை நாம் வைக்க இருக்கின்றோம். ஆகவே அன்பு குடும்பத்தின் மக்கள் இணைந்து இந்த திருமறையை உள்ளே வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். அதன் பிறகாக ஜெபித்து நாம் நிறைவு செய்வோம்.
அப்பா வாங்க.
முடியாது முடியாது முடியாது. அங்கேயே சார், இந்த பக்கம் பார்க்கட்டும். திறக்கும் போது இந்த பக்கம் பார்த்துட்டு நடக்க முடியாது அவங்களால.
வாங்கப்பா,
ரிஸ்க் எடுக்க வேண்டாம், அவங்களால நடக்க முடியாது.
அவங்ககிட்ட ஆ எப்ப முடியுமாப்பா?
அண்ணா முதல்ல ஸ்டாண்டு, அண்ணா முதல்ல ஸ்டாண்டு நீங்க கையில கொடுங்க, நான்
ஆ முடியுமா?
இல்ல இல்ல, தம்பிட்ட கொடு.
ஆ
ஒன்று ஒன்றா கொடுங்க தம்பிட்ட கொடுங்க.
ஒன்று ஒன்று அவங்ககிட்ட
நீங்க வாங்கிக்கோங்க.
இந்தாங்க, வைங்க. யார் வச்சா என்ன, கோயிலுக்கு தானே.
வைங்க, கையாலே வைங்க.
அண்ணே, அண்ணே, ஒரே நிமிஷம். கஸ்தூரி அம்மா ஸ்க்ரீனை திறந்துட்டான், அப்புறம் பைபிள் ஏறிட்டான், அப்புறம் போட்டோ எடுக்க தெரியும்.
இல்லை, வச்சுட்டு கூட திறந்துடலாம்.
அது வச்சுட்டு எப்படி திறப்பாங்க?
ஆ ஆ
ஆ, திறந்துட்டாங்க. அவங்க போட்டோ திறந்துட்டாங்க.
ஓ சரி, ஓகே.
என்ன லாஜிக்கே தெரியல உங்களுக்கு. அது ஏன்
பைபிள் வைக்கிறேன் வைக்கிறேன்.
பாபி இங்க வாடா. பாபி
நான் நடு சென்டர் பண்ணுங்கண்ணா.
நம்ம ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் பண்ணு கொஞ்சம் கால் சைடு.
சென்டர்
பைபிள் பைபிள் உள்ள இருக்கு.
கேடு கேடு.
ஆ ரைட், ஓகே ஓகே.
ஆ பைபிள கொண்டு உட்கார்ந்து
ஆ உட்காரு.
சென்டர் பண்ணுங்கப்பா. சென்டர் சென்டர்
இல்லை, சென்டர். ஆ இன்னும்
சொல்லுங்க, சென்டர் பண்ண சொல்லுங்க. உள்ள போய் தான் சொல்லணும்.
இதோட பெருசா சின்னது.
சிலுவை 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 வேறு வைக்கணும். அதுக்காக சிலுவை இருக்கு.
தெரியாதவங்க
ஆமா,
சிலுவை கிராஸாக இருக்கும்.
போட்டாங்க போட்டாங்க.
இது ப்ரெஸ் பண்ணி விடணும்ல கொஞ்சம்.
ஆமா,
ஆ
இப்ப காற்று இருக்காது, இருக்கட்டும்.
ரொம்ப உயரம் போச்சுன்னா
வாங்க, இப்படி வாங்க, முன்னால வாங்க.
வாங்க ஐயா, வாங்க, நில்லுங்க. அம்மாங்க சீலா டீச்சருங்க.
ஷீலா
ஆமா, அப்படி நில்லுங்க.
சரி வாமா.
உங்களை மாதிரி ஆளுங்க பண்ணிக்கலாம்.
அப்படி திரும்பி நில்லுங்க.
இப்படி இப்படி இப்படி
எல்லாரும் பாருங்க, ஒரு போட்டோ எடுத்து.
அண்ணி இப்படி பார்த்து இல்லைங்க.
இப்படி திரும்ப, இப்படி திரும்ப, அப்படி திரும்ப.
நீங்க
நீ திரும்ப, நீ தள்ளிட்டு போவீங்க.
அவ்வளோ.
ஆமா, ரோடு ரோடு ரோடு.
இல்லை, உள்ள ஒரு சைடில் சைடில் வந்துருங்க.
ராஜா உள்ள போங்க, உள்ள போங்க. போங்க, ஐராமா கிட்ட போய் நில்லுங்க.
எல்லாரும் அப்படி திரும்பி
திறந்தாச்சு, அம்மா திறந்தாச்சு.
நில்லுப்பா, எல்லாரும் வாங்க.
திறந்தாச்சு.
அப்புறமா அப்படியே திரும்பி நில்லுங்க.
நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
Happy birthday, happy birthday.
திறக்கலையே.
ஆட்டு கொண்ட பிரியாணி ஏய்,
மூடு திறக்கல. வேணாம் வேணாம் வேணாம். அது மேல
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, திறக்கிறேன்.
வெள்ளம்
மணி திறக்கிற மாதிரி
கேட்பாங்க.
சத்தம் போட வேணாம், முதல்ல வேலையை பாருங்க.
தண்ணி துணி தண்ணி கயிறுல வைக்கல, அந்த கலெக்டர்
அவ்வளவுதான், ஆறாயிரம் தலைமுறையா திறந்துட்டீங்களா?
வேற யாரும் கூட
எல்லாருமே எல்லாருமே
வேலைக்கு போனா வேலைக்கு
இல்லை.
ஹalleluya.
ஆறு மணி. Right, okay okay
அழகா இருக்கீங்க ஆண்டி.
right okay okay.
அண்ணா, இன்னும் தள்ளுண்ணா.
தலைமுறையா திரும்பி முடிச்சிடலாம், பசிக்குது.
அக்கா அங்க பாரு.
ஆ, கொஞ்சம் அப்படியே பின்னாடி வரீங்களா?
வாங்க, உள்ள உள்ள வாங்க, சீக்கிரம் உள்ள வாங்க.
அம்மா, உள்ளாரமெல்லாம் வாங்க, பெரியவங்களாம் வாங்க, வாங்க.
நான் வரேன், தனியா எடுத்துக்கலாம், தனியா எடுத்துக்கலாம்.
ரைட், ஓகே, வாங்கண்ணா.
நேரம் நேரம் ஆயிடுச்சு. நீங்க தானே, நீங்க தானே?
ஆ
நான்
ஆ போடுங்க.
அவ்வளவுதான், ஒன்பதாயிரத்து ஸ்கூல் மேலாச்சா.
நான் கண்ணாடி போடவா வேணாமா? ஏய், ஏய், சும்மா இரு.
சண்டி சண்டி
ஆண்டி நீங்க கொஞ்சம் விட்டு நில்லுங்க.
தெரியல.
உங்கதான்.
அது ரோட்டி ஏத்துக்கலாமா?
நம்மளே நம்ம
ஆ, ப்ரேயர் ப்ரேயர் ப்ரேயர்.
ஏங்களா?
சலா.
இது இதுல எடுக்கிறேன், இதுல எடுக்கிறேன்.
அப்படியே ஜெபம் பண்ணு, டக்குன்னு ஜெபம் பண்ண முடியும். வா, நேரம் பசிக்குது.
நீங்க வாங்க.
வந்துருங்க, ஜெபம் பண்ணு அப்படியே.
ரெண்டு பேரும் மத்தியில் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் மத்தியில்.
யார் ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்க?
எங்களை நேசித்து பாதுகாத்து வழிநடத்தி நல்ல கடவுளே, இந்நாளிலும் ஆண்டவரே இந்த அருமையான உம்முடைய ஆண்டவரே உம்முடைய நற்செய்தியை பரப்பும் வண்ணமாக திறந்திருக்கிற ஆண்டவரே இந்த வேதாகம சபையை நீர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது வழியாய் கடந்து செல்கிறவர்கள் வசனத்தை படித்து அதன் ஊடாக ஆண்டவரே நன்மையை பெற்றுக் கொள்ளப் போவதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தை ஆண்டவரே முன்னின்று நடத்தின ஆண்டவரே எங்களுடைய ஸ்தல போதகருக்காக குடும்பத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே எங்களை கொண்டு அநேக விதமான காரியங்களை இந்த தூய சிலுவை ஆலயத்தின் வழியாக இந்த செங்கல்பட்டு நகரில் நீ செய்ய போவதற்காக நன்றியோடு செலுத்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாக எங்களை பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தந்தையே, ஆமென்.
பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே,
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, சித்தம் பரலோகத்தில் செய்கிறது பூமியிலும் செய்யப்படுவதாக.
நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளின் அன்பும் மைந்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் முதலராகிய தூய ஆவியாரின் கூட்டுறவும் வழிநடத்தும் ஆசீர்வாதம் அரவணைப்பும் அன்பும் அருமையான இந்த இறை வார்த்தைகளை வைத்து சென்ற இந்த இடத்தை ஆசீர்வதித்து இந்த இடத்துல அநேக நன்மைகள் பெற்றுக் கொள்ளவும் அருமையான குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அநேக பிள்ளைகள் நலம் பெறவும் கர்த்தர் ஆசீர்வதித்து காப்பாராக.
போட்டோ எடு, பிளஸிங் பண்ணு, போட்டோ எடுறோம்.
ஆமென். என் மேல்.